அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஃபஜர் தொழுகைக்கு பின்பாக செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பின் கீழாக செய்தியில் வரக்கூடிய தகவல்களையும் அதனுடைய நம்முடைய பார்வையும் விளக்கும் விதமாக இந்த அமர்வு இருக்கின்றது. இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி என்பது உலகத்தில் உலகத்தில் அதிகமான மக்களால் பின்பற்றக்கூடிய கிறிஸ்தவ மத மக்களால் கிறிஸ்துமஸ் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய விழாவாக உலகம் முழுவதுமாக கொண்டாடப்படுது. இதனுடைய அடிப்படையான செய்தி என்னவென்றால், இந்த கிறிஸ்துமஸ் என்று சொல்லக்கூடியது இயேசு பிறந்த தினம் என்று இன்றைய பெரும்பாலான மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறார். இந்த சில அடிப்படையான செய்தி மட்டும். பொதுவாக அவர்கள் எதை தன்னுடைய வேதமாக எடுத்துக்கொண்டிருக்கின்றார்களோ அந்த பைபிள்ல கூட டிசம்பர் இருபத்தி ஐந்து தான் இயேசு பிறந்தார் என்பதற்கான ஆதாரப்பூர்வமான செய்தி கிடையாது. இயேசு இறந்து நானூறு ஆண்டுகளுக்கு பின்பாக ரோமன் எம்பையர் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ திருச்சபை தான் இயேசு பிறந்த தினமாக அந்த தினத்தை கொண்டாடுறாங்க. அது சில காரணங்களால். சரி, இது உலகம் முழுவதுமாக கொண்டாடப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்ப இதை பற்றி நான் பேசுவதற்கான காரணம் என்னவென்றால், நாம் வாழக்கூடிய இந்திய நாடு என்பது மதச்சார்பு அற்ற ஒரு நாடு. இங்கே வாழக்கூடிய எந்த ஒரு தனி மனிதனாக இருந்தாலும் அவன் எந்த மதத்தையும் பின்பற்றலாம், எந்த மதத்தை சரி என்று அவன் எண்ணிக்கொண்டிருக்கிறாரோ அந்த அடிப்படையில் வாழ்க்கை அமைத்துக் கொள்ளலாம், அதை பிற மக்களுக்கு உபதேசம் செய்யலாம். இதுவெல்லாம் சுதந்திரமாக இந்திய நாட்டில் நமக்கு ஒவ்வொரு குடிமகனுக்கும் கொடுக்கப்பட்ட உரிமை. அதனாலதான் மதச்சார்பற்ற ஒரு நாடு இந்தியா, ஜனநாயக நாடு என்பதற்கான காரணம் எல்லா நபரும் அவர் விருப்பப்படி உலகத்துல வாழ்ந்துக்கலாம் இந்திய நாட்டுல என்று சொல்லக்கூடிய ஒரு நாடுதான் இந்திய நாடு. இப்ப இதுல என்ன ஒரு சிக்கல் உண்டாகுதுன்னா, நம்மை ஆட்சி செய்யக்கூடிய மத்திய அரசாங்கம் சிறுபான்மை மக்களுக்கு அதிகமான முறையில தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்திய நாடு என்பது இந்துக்களுக்கான நாடு, இந்து ராஷ்டிரா, இதுல இந்துக்கள் மட்டும்தான் வாழ வேண்டும், அவர்கள் மட்டும்தான் அந்த கொள்கையின் அடிப்படையில சனாதனத்தின் அடிப்படையில வாழ வேண்டும் என்பதான் ஒரு நோக்கமா இருக்கு. அதற்காக என்ன அளவுக்கும் மக்களுக்கு தொல்லை கொடுக்கணும் கொடுக்க முடியுமோ எல்லாம் செய்யலாம். இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் என்பது எந்த அளவுக்கு இந்திய நாட்டுல வன்முறைக்கான துவக்கத்தை உண்டாக்குறாங்கன்னா, பொதுவாக ஒரு வன்முறை உண்டாகுதுன்னா ஏதோ ஒரு இடங்கள் நடக்கும், ரெண்டு இடம் நடக்கும். சொல்லி வச்ச மாதிரி இந்திய நாட்டினுடைய எட்டு மாநிலங்கள்ல அதே தினத்துல எல்லா பகுதியும் நடக்கும். உதாரணம் சொல்ல இருந்தா, ராய்ப்பூர்ல சத்தீஸ்கர் மாநிலத்துடைய ராய்ப்பூர் பகுதி, அந்த பகுதியில ஒரு சூப்பர் மார்க்கெட், ஒரு மால் இருக்கா இல்லையா, இது மாதிரி ஒரு மால்ல அங்க கிறிஸ்துமஸுக்காக பொருட்கள்லாம் வச்சிருக்கிறார்.
இந்த லைட் செட் எல்லாம் போட்டிருப்பாங்க, ஸ்டார் மாதிரி லைட் செட் எல்லாம் போட்டிருப்பாங்க. கிறிஸ்துமஸுக்காக அந்த சாண்டா கிளாஸ் சொல்லக்கூடிய ஆடை அணிந்து கொண்டு சில மக்கள் இருப்பாங்க. இது மாதிரி எல்லாமே அங்க ஏற்பாடு செஞ்சு அந்த விழா விழாவா கொண்டாடக்கூடிய அளவுக்கு எல்லாம் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த இடத்துக்குள்ளாக இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பை சார்ந்த சில காவி கைவர் உள்ளே வந்து எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கணும். இது இந்திய நாடு, இந்த நாடு, இந்த நாட்டுல இந்துக்கள் தான் தன்னுடைய பண்டிகை கொண்டாட வேண்டும். கிறிஸ்தவராக கூடிய நீங்கள் இங்கே உங்கள் பண்டிகையை கொண்டாடக்கூடாது. இது ஒரு கலவரத்தை உண்டாக்க ஆரம்பிக்கிறோம். இதே மாதிரி ஒரு சர்ச்சில் பள்ளி சர்ச் இருக்கா இல்லையா, நம்ம பள்ளிவாசல் பயம் பண்ணிக்கிட்டு இருக்கோமா இல்லையா, இது மாதிரி ஒரு சர்ச்சு, இந்த தேவாலயத்துல அங்க பாதிரியார் மக்களுக்கெல்லாம் சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்க ஒரு இடத்தை உள்ள நாலஞ்சு பேர் வரணும், ஓடி வர்றோம். உள்ளே வந்து இங்க பேசி கொண்டிருக்கிற பாதிரியாரை நகர்த்தி விட்டு அவன் பேச ஆரம்பிக்கிறான். இந்த நாடு இந்திய நாடு, இந்த நாடு, இங்கே உங்களுக்கான அனுமதி கிடையாது. பைபிள் என்பது ஒரு வேதசி மொழி, அந்த மொழியில் இருக்கக்கூடிய எதையும் நாங்கள் படிக்க கூடாது, இந்த நாட்டில் நீங்கள் படிக்க கூடாது, பைபிள் வசனங்கள் நீங்க படிக்க கூடாது. அதுக்கு மாற்றம் என்ன செய்யும் தெரியுமா? எங்களுக்கான கீதை இருக்கின்றது, அந்த கீதையை படிங்க, மனுஸ்மிருதி இருக்கின்றது, இதை படிங்க, சனாதனத்தை நீங்களும் படிங்கன்னு சொல்லி இருக்கக்கூடிய கிறிஸ்தவர் சபை எல்லா மக்களும் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு எழுபது எண்பது மக்கள் உள்ள அமர்ந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல இந்த நபரை பாதிரியாரை தள்ளி விட்டு விட்டு அவன் பேசுறான், ஜெய் ஸ்ரீராம் தான் சொல்லணும், ஜெய் ஸ்ரீராம் தான் சொல்லணும். இப்படி எல்லா இடங்களையும் கலவரத்தை உண்டாக்கக்கூடிய முறையை கையாண்டு கொண்டு கொண்டு இருக்கிறான். நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கேரளா, அந்த கேரளா என்பது காவிகளுக்கு எதிரான ஒரு இடம். அந்த இடத்துல ஸ்கூல்ல கிறிஸ்தவருடைய ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல இதே மாதிரி எல்லாம் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. உள்ளே வந்து கலவரத்தை உண்டாக்கி எல்லாம் உள்ள வர்றோம். ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் ஓடுது, வீடியோக்கள் பார்க்கணும், பதட்டமா ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடிய அளவுக்கு எல்லா பிள்ளைகளும் ஓடுறாங்க. உள்ள வந்து கலவரத்தை உண்டாக்க முயற்சி பண்றான். இது எல்லாம் தேவையில்லைங்க. ஒரு ரோட்டு ஓரத்துல ஒடிசால ஒரு ரோட்டு ஓரம் நீங்க பிளாட்ஃபார்ம் கடை போட்டிருக்க மாட்டேன், பிளாட்ஃபார்ம்ல இது மாதிரி பிளாட்ஃபார்ம்ல கடை போட்டு ஒரு இந்து நபர் என்ன ஒரு வியாபாரம் செய்யறாருன்னா, இந்த சாண்டா கிளாஸ் சொல்லி சிகப்பு கலர்ல தலையை தொப்பி போட்டிருப்பாங்க, சிகப்பு கலர்ல சட்டையும் பேண்டும் போட்டிருப்பாங்களா இல்லையா, இது மாதிரி ஆடையை விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரோட்டு ஓரத்துல அவருடைய வருமானத்துக்காக குடிகளை பக்கிற மாதிரி அதை விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதை உள்ளே வந்து அந்த ஏரியாவுடைய கவுன்சிலரா இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் சங்கி ஒருவர் வரலாம், நாலஞ்சு பேர் வரலாம். இந்த நாட்டுல நீங்கள் கிறிஸ்தவருடைய பொருளை விற்கலாமா, இந்த பொருளை நீங்க விற்க கூடாது, சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இப்படி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்களுக்கு, இஸ்லாமியருக்கு மட்டும் கிடையாது, கிறிஸ்தவ மக்களுக்கும் தொடர்ச்சியாக ஆய்வு அறிக்கை சொல்லக்கூடிய தகவல் என்ன தெரியுமா? இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் பேசும்போது கண்டனம் தெரிவிக்கிறார். என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்திய நாட்டுல சிறுபான்மை மக்களுக்காக, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக கலவரங்கள் அதிகப்பட்டு அதிக அதிகமாயிருச்சு. எந்த அளவுக்கு என்றால் இந்த பிஜேபி அரசாங்கம் ஆட்சி வந்ததிலிருந்து எழுபத்தி நான்கு சதவீதம் உயர்ந்துருச்சு. புள்ளி பட்டியல பார்த்த ஆய்வறிக்கையில ரெண்டாயிரத்தி பதினாலு ஐநூத்தி நான்கு சம்பவங்கள் இந்த கிறிஸ்தவருக்கு எதிராக நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ஒவ்வொரு ஆண்டுகள் கூட கூட எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல எழுநூத்தி ஐம்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் செப்டம்பர் மாதம் வரைக்கும் எட்நூத்தி முப்பத்தி அஞ்சு. இத்தனை சம்பவங்கள் நம்முடைய இந்தியாவில் நடந்து கொண்டே இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக இந்த பொருட்களை நீங்கள் விற்கக்கூடாது, இந்த பொருட்களை நீங்கள் வாங்கக்கூடாது சொல்லக்கூடிய இந்த சங்கிகள், ஆர் எஸ் எஸ் குண்டர்கள் எதை பார்க்கணும் தெரியுமா? இந்திய நாட்டில் முதன்மையான பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் யாரு? இந்தியாவுடைய பிரதமர். அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கிறாங்களா இல்லையா? அந்த பாதுகாப்பு கொடுப்பதற்கான வைத்திருக்கக்கூடிய வாகனங்கள் இருக்கா இல்லையா? இந்த பிஎம்டபிள்யூ கார் வச்சிருக்கிறான், பென்ஸ் வச்சிருக்கிறான், ரேஞ்ச் ரோவர் வச்சிருக்கிறான். இந்த காருடைய ஒட்டுமொத்த விற்பனையாளர் உற்பத்தியாளர் யார் தெரியுமா? ஜெர்மனி தான். ஜெர்மனி யாரு? கிறிஸ்தவ நாடு. நீ ரோட்டு ஓரத்துல விற்கக்கூடிய பொருளை நீ வாங்கக்கூடாது விற்கக்கூடாது சொல்லக்கூடிய நீ நம்மை ஆட்சி செய்யக்கூடிய பிரதமர்கிட்ட சொல்ல முடியுமா? நீ வாங்கக்கூடிய காரு ஏழுல இருந்து எட்டு கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கு ஒவ்வொரு காருடைய விலை. ஏன் அந்த நாட்டுல வாங்குறீங்க? கிறிஸ்தவ நாட்டுல கிறிஸ்தவ தயாரித்த பொருளை ஏன் வாங்குறீங்க கேட்க முடியுமா? இப்படி எல்லா வகையிலையுமே பாமர மக்களுக்கு ஒரு நீதியாகவும் இவர்களுக்கு ஒரு நீதி நடந்து கொண்டுதான் இருக்கு. இது எங்க முதல்ல துவங்குச்சு தெரியுமா? நம்முடைய தமிழகத்தில் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி, ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்பாக நம்முடைய தமிழகத்தை எங்க, அது எந்த இடம் தெரியுமா? நம்ம சிவகங்கை மாவட்டத்துல சிங்கமுனரிக்கு அருகாமையில் கூடிய ஒரு தேவாலயம். அந்த தேவாலயத்துல தேவாலயத்துல இருக்கக்கூடிய அருகாமையில சில மக்கள் இன்றைக்கு நம்மளாம் எப்படி செய்வோம், இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்று மாற்று நபர்களுக்கு இஸ்லாம் குறித்த சந்தேகங்களை தீர்ப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யணுமா இல்லையா? இது மாதிரி அந்த கிறிஸ்தவ சபையை சார்ந்த மக்கள்னா ஒரு மீட்டிங் ஏற்பாடு செய்யலாம். இந்து மக்களா இருக்கக்கூடியவர்கள் வேற மாற்று மதம் சார்ந்த யாரா இருந்தாலும் நீங்கள் எங்களிடம் வந்து சில சந்தேகங்கள் கேட்கலாம் அடிப்படையில ஒரு மீட்டிங் வைக்கலாம். அந்த மீட்டிங்கை குலைப்பதற்காக இதே போன்ற அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகள், பிஜேபி மாவட்ட நிர்வாகிகள், இந்த முன்னாடி மாவட்ட நிர்வாகிகள் அங்க போறான். அங்கே சென்று இந்த நிகழ்வை நடக்க விடாம தடுக்கிறோம். பல பல போராட்டங்கள் எடுக்கிற, ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு முயற்சி பண்றான். எல்லாம் வந்து கடைசியில காவல்துறைக்கு போகுது. காவல்துறை என்ன செஞ்சாங்க தெரியுமா? அங்கே நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்கள் அனுமதியோடு சென்றிருக்கிறாங்க. அந்த அனுமதியை சீர்குலைக்க வந்தவர்கள் இந்த பிஜேபி அரசாங்கத்தை சார்ந்தவர்கள். யார் யாரெல்லாம் போராட்டம் செய்ய வந்தார்களோ அத்தனை பேரையும் கைது செய்தார்கள். அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு நம்முடைய மாநிலத்தில நம்முடைய மாவட்டத்தில நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தின் விளைவு என்ன நடக்குது? இது மாதிரி எல்லா இடங்களையும் நடக்க முடியுமான்னு கேட்டா ரொம்ப கேள்வி கொடுத்தான். இதுல குறிப்பா சொல்ல இருந்தா இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வு தான்.
இந்திய நாடு முழுவதுமாக இந்த பிஜேபி அரசாங்கம் ஆட்சி செய்வதற்காக எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இதற்கெல்லாம் முன்னுதாரணமாக நமக்கு அருகாமையில் இருக்கிற கர்நாடகா மாநிலம் அவர்கள் செய்த ஒரே ஒரு சட்டம், அந்த சட்டத்தை இந்தியா முழுவதும் கொண்டு வந்தால் இந்தியா நிம்மதியாக வாழ முடியும். என்ன ஒண்ணுதான் தெரியுமா? ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்பாக ஒரு சட்டம் இயற்றுறாங்க. என்ன சட்டம் என்றால், அவருடைய அமைச்சரவையில சட்டம் இயற்றி மக்களுக்கு தகவலா வருது. நம்முடைய இந்த மாநிலத்துல இரண்டு ஜாதிகளுக்கு எதிராகவோ இல்ல இரண்டு மதங்களுக்கு எதிராகவோ யாராவது எழுத்து பூர்வமா எழுதினாலும், யாராவது பேச்சின் மூலமா பேசினாலும், பிற ம பிற மதத்தினுடைய ஜாதியினுடைய பெயரை சொல்லி அவர்களை களங்கப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வை ஏற்படுத்தினால் அது குற்றமாக மாற்றப்படும். அவர்கள் மீது ஜாமீனில் வெளியே வர முடியாத அளவுக்கு கைது செய்யப்படுவாங்க. ரெண்டு ஜாதிக்கு இடையில, ரெண்டு மதங்களுக்கு இடையில கலவரம் தூண்டக்கூடிய யாரா பேசினாலோ, யாராவது கருத்துக்கள் எழுதினாலோ அவர்கள் குற்றவாளி, அவர்கள் சிறை தண்டனை கிடைக்கும், ஜாமீனில் வெளியே வர முடியாது. அந்த குற்றம் உறுதியானால், இவன் செய்தது உறுதியானதா, ரெண்டு மதத்துக்கு நடுவுல இவன் கலவரத்தை உண்டாக்குவதற்காக தான் பேசினான் என்பது உறுதி செய்யப்பட்டால் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அவனுக்கு கிடைக்கும். யார் இவரால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவருக்கு இவரிடமிருந்து இழப்பீடு கொடுக்க கொடுக்கப்பட வேண்டும். இப்படியான ஒரு சட்டம் பாரு. இது மாதிரியாக இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களும், குறிப்பா தமிழகம் உட்பட இது மாதிரி சட்டங்கள் இயற்றப்பட்டால் இந்திய நாட்டு மக்கள் ஒற்றுமையோடு இந்த ஒரு பயம் என்பது இருக்கும். நாம் இப்படி பேசினால் நமக்கான தண்டனை என்பது கிடைச்சிடும், நாம் பாதிக்கப்படுவோம், இந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் ஒழிக்கப்படும் என்பதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆக இது மாதிரியான சட்டங்கள் இயற்றப்பட்டால்தான் இந்திய நாட்டு மக்களும் இந்திய நாடும் நிம்மதியாக வாழும். இது போல சட்டங்களை அனைத்து மாநிலங்களும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை இந்த செய்தியின் சிந்தனையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.